ஓகேங்களா? இந்த தேக்கு பெட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா எவ்வளோ காசு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குண்டான செலவே வராது, தேக்கி வச்சிரும். ஓகேங்களா? தேக்குப்பட்டி என்ன பண்ணும், தேக்கி வச்சிரும். நம்மளோட முன் மன்னர்கள் காலத்துல எல்லாம் எல்லாருமே நகையெல்லாம் என்ன இதுல வச்சிருவாங்க. ஓகேங்களா? இன்னொரு கூட சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா அது சொல்லாமான்னு தெரியல, சொல்லாமா சொல்லக்கூடாதா? மன்னர்கள் காலத்துல எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா சரிங்களா? அப்போ வந்து என்னன்னா இந்த தேக்கு பெட்டியை நீங்க வந்து ஒரு பத்திரம் இருக்குது, அது சும்மா அடமானத்துக்கு போயிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தேக்கு பெட்டியில உங்க பத்திரத்தை வச்சுட்டீங்கன்னா அடமானத்துக்கு போகாது. நகை இருக்குது, அடமானத்துக்கு போகுது. அந்த நகையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க வாங்கிட்டு வந்து இப்ப நான் சொன்ன மாதிரி கழுவி வெயில்ல காய வச்சு நீங்க வச்சுட்டீங்கன்னா போகாது கண்டிப்பாக. ஓகேங்களா? இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இதுல நம்ம என்ன பண்ணலாம், இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நீளம் பார்த்துட்டிங்கன்னா நீளம் பார்த்துட்டிங்கன்னா பத்து இன்ச்சு, அகலம் பார்த்துட்டிங்கன்னா ஆறு இன்ச்சு. இது நல்ல ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கும். தேக்கு மரம் என்ன வச்சாலும் தேக்கி வச்சிரும், நம்மளுக்கு விரயத்தை கொடுக்காது. இதனால் இது நான் வாயில தான் சொல்லிக்கிறேன், ஒருத்தருக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால் இன்னைக்கு நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சது, எங்கள் வீட்டில் இருந்ததை நான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? இதில் நம்ம என்னென்னங்க வைக்கலாம், கண்ணாடி வைக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு கோமதி சக்கரம் வைக்கலாம், வெள்ளி காசு வைக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் குபேர சிலை ஒன்று வைக்கலாம், மஞ்சள் கிழங்கு வைக்கலாம், கிராம்பு வைக்கலாம். வசியத்துக்குண்டான பொருளெல்லாம் வச்சிங்கன்னா இன்னும் நல்ல ஒரு பண வரவை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஓகேங்களா? நன்றிங்க.
அடுத்தது இந்த.